நான் அவர்கள் கையால் சவுக்கால் அடிபட வேண்டிய ஒரு கடை நிலையில் இருக்கிறேன் என்று காட்டுகிறார்கள். சுஃபியானு சௌரி ரலியல்லாஹு அன்ஹு நம்ம எல்லாம் பார்த்தா என்ன நினைப்பாங்க? ஒரு பேச்சுக்கு தான் சொல்றேன். இப்ப நாமெல்லாம் அவர்கள் பார்வையில் மிகுந்த கடை நிலையில் வாழ்பவர்களாக ஆகிவிடுவோம். எனவே அப்படி ஒரு நிலைப்பாடு. நாம் சஹாபிகள் யார் என்று அடையாளப்படுத்த, தாபியின்கள் யார் என்று அடையாளப்படுத்த, தபௌ தாபியின்கள் யார் என்று அடையாளப்படுத்த ஒரு சிறிய எடுத்துக்காட்டு இது. அப்படி வாழ்ந்த பெருமைக்குரிய அந்த காலத்தில் ஈமானும் இஸ்லாமும் பக்காவாக இருந்தன. இந்த மார்க்கம் மூன்று அடிப்படைகளை கொண்டது என்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கு மாற்று கருத்தே இல்லை. ஒன்று ஈமான், இன்று ஒன்று இஸ்லாம், இன்னும் ஒன்று இஸ்ஹசான். இந்த மார்க்கம், இந்த தீன் மூன்று அடிப்படைகளை கொண்டது. ஒன்று ஈமான், இன்னும் ஒன்று இஸ்லாம், இன்னும் ஒன்று இஹ்சான். ஆனால் ஈமானை பற்றி பிரஸ்தாபிக்கப்படுகிறது, இஸ்லாமை பற்றி பேசப்படுகிறது, இஹ்சானை பற்றி சொல்லாத நிலை உருவாகி விட்டிருந்தது. இஹ்சானை பற்றி பேசும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு செய்திகளை அடிப்படையில் தொழுகையின் குறித்து சொன்னார்கள். ஒரு செய்தி, லா ஸலாத்த இல்லா பி ஃபாத்திஹத்தில் கிதாப், அல்ஹம்து சூரா ஓதாமல் தொழுகை இல்லை என்ற இந்த ஹதீஸ். அல்ஹம்து சூரா தொழுகைக்கு எத்தனை முக்கியத்துவம் என்பதை காட்டுகிறது. இதை குறித்த ஃபுகஹாக்களுடைய கருத்து வேறுபாடு ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். ஆனால் இப்படி சொல்லுகிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபிக்ஹை சொல்லுகிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இஸ்லாமை சொல்லுகிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் ஒன்று சொன்னார்கள் இஹ்சானை குறித்து, லா ஸலாத்த இல்லா பி ஹுலூரில் கல்பி, மன ஓர்மையோடு தொழாமல் நடக்கிற தொழுகை தொழுகை அல்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தொழுகைக்கு ஃபாத்திஹா சூரா ஓதுனா மாத்திரம் தொழுகை போதுமா? இல்லை. உண்மையான தொழுகை தொழுகையாக இருக்க அந்த தொழுகையில் என்ன இருக்க வேண்டும்? ஹுலூருல் கல்பு இருக்க வேண்டும், மன ஓர்மை இருக்க வேண்டும். யாரை தொழுகிறோம்? அல்லாஹ்வை தொழுகிறோம். யாருக்கு முன்னால் இருக்கிறோம்? அல்லாஹ்வுக்கு முன்னால் இருக்கிறோம். யாரை நினைக்க வேண்டும்? அல்லாஹ்வை நினைக்க வேண்டும். யாரோடு முனாஜாத்து செய்கிறோம்? அல்லாஹ்வோடு முனாஜாத்து செய்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் பொழுது இமாமத்துக்காக முன்னால் வந்து நின்ற பொழுது மஸ்ஜிதினுடைய அந்த கிபிலாவின் சுவத்தில் யாரோ காரி துப்பிய எச்சில், காய்ந்து போன எச்சிலை பார்க்கிறார்கள். அப்படி பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் கையின் நகத்தால் காய்ந்து போன எச்சலை அந்த மண் சுவற்றில் சுரண்டி அப்புறப்படுத்துகிறார்கள். முகம் சிவந்து போய் இருக்கிறது, கோபப்பட்டதற்கு அடையாளம் தெரிகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழுகையில் நீங்கள் இருக்கிற பொழுது உங்களுக்கு துப்பித்தான் ஆக வேண்டும் என்ற கட்டாயம் ஏற்பட்டால் கிபிலாவுக்கு முன்னால் துப்பாதீர்கள். கிபிலா நீங்கள் யாரோடு முனாஜாத்து செய்கிறீர்கள்? அல்லாஹுவோடு முனாஜாத்து செய்கிறீர்கள், அவனோடு சம்பாசிக்கிறீர்கள், அவனோடு பேசுகிறீர்கள். நீங்கள் முன்னால் துப்பினால் யாரை துப்புவதாக பொருளாகிவிடும். எனவே நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்லிவிட்டு, உங்கள் அவசியம் என்று நிர்பந்தம் என்று ஏற்பட்டால் உங்கள் காலுக்கு கீழே துப்புங்கள் என்று சொல்லிவிட்டு, அதுவும் வலது காலுக்கு கீழே துப்பாதீர்கள், இடது காலுக்கு கீழே துப்புங்கள் என்றும் சொல்லிவிட்டு, அங்கேயும் கூட மரியாதை பேண வேண்டும் என்பதற்காக அப்படி சொல்லிவிட்டு கடைசியில் ஒரு தீர்வை சொல்கிறார்கள். உங்களுடைய துண்டினுடைய, நீங்கள் போட்டிருக்கக்கூடிய ரிதாவினுடைய ஒரு பகுதியை எடுத்து அதிலே துப்பி கசக்கி காட்டினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குறைந்தபட்சம் இப்படி செய்து விடுங்கள் என்று கிபிலாவின் திசை நோக்கி துப்புவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த விதிக்கு மாற்றமாக விலாயத்தை பெற்றதாக அறிவிக்கப்பட்ட ஒருவர், விலாயத்தின் ஒரு அடிப்படை நிலையில் இருப்பதாக கூறப்பட்ட ஒருவர் தனதுடைய வலது பக்கம் காரி துப்பியதை அறிந்த கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் அல் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அந்த விலாயத்தின் லிஸ்டில் இருந்து அவரை அப்புறப்படுத்தி விட்டதாக ஒரு வரலாற்று குறிப்பு உண்டு. எப்படி இருக்க வேண்டும், என்ன தகுதியோடு இருக்க வேண்டும் என்று காட்ட தரீக்கத்தில் எத்தகைய ஒழுக்கம் பேணப்படுகிறது, பையத்தில் எத்தனை ஒழுக்கம் பேணப்படுகிறது, ஒரு உண்மை மூமின் எத்தகைய ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டியவர் என்று அடையாளப்படுத்த சொல்லப்படுகிற செய்திகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டமைத்த இந்த அடிப்படையான பண்படுத்தப்பட்ட, ஒழுங்குபடுத்தப்பட்ட, பரிசுத்தப்படுத்தப்பட்ட இந்த வாழ்க்கை நிலை அடுத்த நூற்றாண்டில் கொஞ்சம் பலகீனப்பட்டு, அதன் அடுத்த நூற்றாண்டில் இன்னும் கூடுதலாக பலகீனப்பட்ட பொழுது மகான்களாகிய வலியுல்லாக்கள் என்ற பெயரில், குத்துபுமார்கள் என்ற பெயரில், கௌசுகள் என்ற பெயரில், வெறும் பெயர் அல்ல, அவர்கள் அடைந்த ஆத்மார்த்தமான தகுதியை அடிப்படையாக வைத்து இந்த பெயருக்குரியவர்களாக ஆகிவிட்ட அந்த மகான்கள் இந்த வலுவில் ஆகிவிட்ட, பழுதில் ஆகிவிட்ட மனித சமுதாயத்தை, முஸ்லிம்களை பண்படுத்தி பக்குவப்படுத்தி வார்த்தெடுப்பதற்காக சில அமைப்புகளை தோற்றுவிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. எப்படி? ஷரியத்தின் அடிப்படையில், ஷரியத் என்பது சிலருடைய கையிலே சிக்கி தான் தோண்டித்தனமாக போய் விடுமோ என்ற அச்ச சூழ்நிலை வந்த பொழுது இமாம்கள் ஷரியத்தை கைக்குள் எடுத்து அதை பாதுகாக்கிற மதுஹபுகளை தோற்றுவித்த பொழுது ஆத்மீகம் என்ற பெயரால் தப்பும் தவறும் ஏற்பட்டு ஒழுங்கும் நியதியும் மாறி விதிகள் மீறப்பட்ட பொழுது மக்களை பண்படுத்தி உண்மை முஸ்லிம்களாக வாழ வைக்க, உண்மை மூமின்களாக வாழ வைக்க, ஒரு சரியான ஆத்மார்த்தமான வழியில் அவர்களை கொண்டு வந்து நிறுத்த லா சலாத்த இல்லா பிஹுதூரில் கல்பு என்ற ஆத்மார்த்த உணர்வோடு மன ஓர்மையோடு தொழுதால் அன்றி அல்லாத தொழுகை தொழுகை அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுதியிட்டு சொன்ன அந்த ஆத்மார்த்தமான செய்திக்கு ஒரு உயிரை கொடுக்க, அந்த அபுதல்லாஹ கஅன்னக தரா ஃபஇல்லம் தக்குன் தராஹு ஃபஇன்னஹு யராக். இபாதத்தை எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹுவை பார்ப்பது போன்ற உணர்வோடும் நம்பிக்கையோடும் இபாதத்தை இருக்க வேண்டும். ஒரு மூமின் அல்லாஹுவின் அப்தாக இருப்பதற்கு, அவன் இபாதத்தை இபாதத்தாக இருப்பதற்கு அந்த மூமின் உடைய பார்வை எப்பொழுதும் அல்லாஹ் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்ற உணர்வோடு அவருடைய வாழ்க்கையின் சகல செயல்பாடும் அமைந்திருக்க வேண்டும். குறிப்பாக இபாதத்து அமைந்திருக்க வேண்டும். இதுதான் இஹ்சான் என்று அடையாளப்படுத்திய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இந்த மார்க்கத்தின் அடிப்படையான மூன்றாவது பகுதிக்கு உயிரோட்டம் கொடுப்பதற்காக மகான்களாகிய அவுலியாக்கள், மகான்களாகிய குத்துபுமார்கள், மகான்களாகிய நுஜபாக்கள், அபுதால்கள் எல்லாம் முன் வந்து இந்த சமூகத்திற்கு ஒரு புதிய ரத்தம் பாய்ச்சினார்கள். இந்த சமூகத்திற்கு ஒரு புதிய வடிவம் கொடுத்தார்கள். இந்த சமூகத்தை ஒரு புதிய கட்டமைப்புக்குள் கொண்டு வந்தார்கள். அப்படி கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சியில் தான் இந்த பையத்து என்பது மீண்டும் நடைமுறைக்கு புதிதாக வந்தது. அதுவரையில் நடைமுறையில் இருக்கிறது. பையத் என்பது புதிய நடைமுறையா? பையத் என்பது பழைய நடைமுறையா? பையத் என்பது குர்ஆனில் அல்லாஹ் விதித்த நடைமுறை. பையத் என்பது குர்ஆனில் அல்லாஹ் விதித்த நடைமுறை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ராவை நிறைவேற்ற ஹிஜ்ரி 6வது வருஷம் சஹாபிகள் குடும்பத்தினர் சூழ மக்காவுக்கு புறப்பட்டு வந்த பொழுது ஹுதைபியாவில் தடுத்து நிறுத்தப்படுகிறார்கள். அப்படி தடுத்து நிறுத்தப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அருமை சஹாபி ஹஸரத் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மக்காவிற்கு சென்று மக்காவில் உள்ள குறைஷி காபிர்களோடு பேசி, நாங்கள் சண்டைக்கு வரவில்லை, நாங்கள் தகராறுக்கு வரவில்லை, நாங்கள் விவகாரம் பண்ண வரவில்லை, நாங்கள் உம்ராவுக்குத்தான் வந்திருக்கிறோம், ஆயுதம் ஏந்தி போராட்டம் நடத்த வரவில்லை என்று சொல்லி அவர்களோடு பேசி உம்ராவுக்கு ஒரு ஏற்ற சூழ்நிலையை உருவாக்கிவிட்டு வாருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இடத்தில் சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதை மறுக்கவில்லை. ஆனால் இன்னொரு மாற்று கருத்து சொன்னார்கள். அந்த மாற்று கருத்தை, யா ரசூலல்லாஹ், எனக்கு இருக்கிற குடும்ப பலத்தை விட உஸ்மான் அவர்களுக்கு மக்காவில் உமையா குடும்ப பலம் இருக்கிறது, எனவே என்னை விட அவர் சென்றால் இன்னும் அது உயர்வாக நம்முடைய விருப்பங்கள் நிறைவேற தோதுவாக இருக்கலாம் என்ற கருத்தை சொன்ன பொழுது உடனடியாக அந்த கருத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டு.